நீங்கள் கேட்கவிருப்பது Amrutha. எழுதியவர் Dhivakar. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharma Raman. அத்தியாயம் ஒன்று. உற்சாகமான ஊர் சுற்றியும் உண்மை சொரூபமும். சக்தி உனை சிவன் சேர்ந்த காரணத்தால் சக்தி பெற்று அண்டமெல்லாம் ஆளுகின்றான். சக்தி ஒன்றன் உதவி மட்டும் இல்லையென்றால் சக்தியற்ற சடமுமாக அவனும் ஆவான். சிவசக்தியா யுக்தோ எனத் தொடங்கும் சௌந்தர்யலகரி பாடல் வரிகளையே அடிக்கடி பாடிக்கொண்டு அந்த அழகான இந்திர கிலாத்திரியில் கோயில் கொண்ட கனகதுர்கை தேவியின் அற்புதமான பச்சை வண்ணச் சிலையை தொட்டு தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு அவள் மகிழ்ந்ததை கனகதுர்கையும் ரசித்திருக்க வேண்டும். ஆதிசங்கரின் அழகிய பாடல் வாயில் மணக்க, அம்பிகையை கண்குளிர பார்த்ததால் கண்கள் விரிய, மனத்துக்குள்ளே அதிசயமான ஒரு பரவச நிலையில் இருப்பதாக உணர்ந்தாளோ என்னவோ. அவள் முகம் முழுவதும் அந்த பரவச நிலையால் ஒரு தனிப்பட்ட வகையில் ஒளிர்ந்தது கூட. ராஜேந்திர சோழபுரம் என்று தற்சமயம் சோழ அரசின் அதிகாரப்பூர்வ வாக்காக நகரம் அழைக்கப்பட்டாலும் மக்கள் வாயில் விஜயவாடிகை என்ற பழைய பெயரே எப்போதும் நிலைத்து விட்டதால் அந்த அழகான விஜயவாடிகையின் புனிதமான கீலாத்திரியின் அடிவாரத்தை கிருஷ்ணை நதிநீர் அவ்வப்போது வந்து தொட்டு வணங்கிச் செல்வது போல அவளும் தேவியின் வடிவழகில் மயங்கிப் போய் அவள் உருவம் முழுவதும் தொட்டு பார்த்து வணங்கிக் கொண்டே இருந்தாள். இந்திரன் வழிபட்ட மலையாமே. இந்திரன் தேவ உலகத்து அரசன். ஆனாலும் இந்திர உலகத்தையும் அத்தோடு மானிட குலத்தையும் காக்க வந்தவளாயிற்றே என் தேவி. அதுவும் கீலன் எனும் தேவி பக்தன் மலையாக உருவாகி அவள் தன் மலையின் மீது வந்து வாசம் செய்ய வேண்டுமென கேட்டானாமே. அதுவும் அந்த பக்தனான கீலன் பச்சை நிற மலை என்பதாலே அவளும் பச்சை நிறத்தோடு இங்கே காட்சியளிக்கிறாளோ? அப்படிப்பட்ட தேவி பக்தனான அந்த கீலன் பாதத்தை தொட்டுச் செல்வதாலேயே கிருஷ்ணை நதி பெருமை பெற்றுவிட்டதாமே. பக்தர்களுக்கெல்லாம் எத்தனை எளிமையானவள் இவள். அம்பிகை மகிஷாசுரனை எதிர்த்து கடுமையாக போர் புரிந்தாலும் தம் பக்தர்களுக்கு அவள் எப்போதுமே கருணை கடல்தான். அந்த கருணை தெய்வம் எத்தனை அழகு முகத்தோடு இங்கே காட்சி தருகிறாள். இவள் முக அழகுக்கு ஈடு இணை உண்டோ?
சர்வேஸ்வரி, துர்கே, பச்சை நாயகி, நீ சிலைதானா? இல்லை, மனிதர்கள் இவளை இக்கோலத்தில் கண்டு மனம் மகிழவே சில்பாரூபமாக இங்கே கோயில் கொண்டுள்ளாள். இவள் சிலையினை மனித சிற்பிகள் செதுக்கி இருக்கிறார்களா? இல்லை, தேவர்களாக இருக்கலாம். கருணை கடலாக யாராவது தேவ சிற்பிக்கு இவள் காட்சி கொடுத்திருப்பாள். அவனால்தான் இத்தனை தத்ரூபமாக தேவியை வடிவமைக்க முடியும். இல்லை இல்லை, தேவியை யாரால் வடிவமைக்க முடியும்? அவளே நினைத்தால் அல்லவா இப்படி தத்ரூபமாக வந்து அழகான முகத்தில் காருண்யத்தை தேக்கி வைத்துக் கொண்டு தரிசனம் தருவாள். ஆஹா, எத்தனை அழகான சிரிப்பு இந்த கருணாமுகத்தில்! இந்த சிரிப்புக்காகவே இந்த மலையிலேயே இருந்து விடலாமே. தேவியின் திருப்பாதங்கள். ஆஹா, தேவியின் இடை! இடையா இது? இவ்வளவு குறுகிய இடையா என் அன்னைக்கு? அவளுக்கு திடீரென தன் இடையை தானே விரல்களால் அளவெடுக்க வேண்டும் என தோன்றியது போலும். அதையும் செய்து பார்த்துவிட்டு தேவியையும் பார்த்தாள். ம்ஹும், தேவியின் இடைதான் மெலிந்தது. தப்பு தப்பு என தேவியை பார்த்து கொண்டே பக்தி பரவசத்துடன் தன் கன்னத்தை தொட்டு படபடவென அடித்துக் கொண்டாள். ஆஹா, துர்காதேவி எங்கே? இந்த சாதாரண பெண்ணான நாம் எங்கே? அகிலத்தையே ஆளும் அகிலாண்டேஸ்வரியின் பாதத்தை மறுபடியும் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டாள். பாதத்தின் அருகே மண்டியிட்டு அமர்ந்து தேவியின் மதுரமான பாதங்களை தடவினாள். இங்கே இந்த உலக மக்களுக்காக இப்படியே எத்தனை காலம்தான் கால்கடுக்க நிற்பாயோ என்ற கனிவும் அவள் மனத்தில் தோன்றியதால் தேவியின் திரு
Sample complete. Ready to continue?